பேதக விரோத என துவங்கும் திரு அண்ணாமலை Thirupugazh. பேதக விரோத தோதக வினோத பேதையர் குலாவை கண்டு மாலின் பேது அக விரோத தோதக நிமிடத்தில் மாறுபடும் மனம், பகைமை, வஞ்சகம் இவைகளை குணமாக கொண்டிருக்கும் வினோத பேதையர் குலாவை கண்டு மாலின் விசித்திரமான மாதர்கள் தம்மிடம் சல்லாபம் செய்வதை பார்த்து மோகத்தால் பேதமை ஒரு மற்று ஏதம் அகலாமல் பேத உடல் பேணி தென்படாதே. அறிவீனம் பூண்டு அதனால் குற்றங்கள் நீங்காமல் மாறுபடும் இந்த உடம்பை விரும்பி காத்து வெளியே தெரியாமல் சாதக விகார சாதல் அவை போக தாழ்வு இல் உயிராக பிறப்பு இளமை முதுமை போன்ற மாறுதல்கள் கடைசியாக இறத்தல் முதலிய துன்பங்கள் நீங்க மாசு இல்லாத ஜீவனாக நான் விளங்க சிந்தையால் உன் தாரை வடிவேலை சேவல்தனை ஏனல் சாரல் மரமானை சிந்தியேனோ. முழு மனதுடன் உன் தாரை வடிவேலை உன்னுடைய கூறிய வேலாயுதத்தையும் ஞானசக்தியை சேவல்தனை கோழியையும் நாத தத்துவம் ஏனல் சாரல் மரமானை பக்தி பயிரை வளர்த்த கிரியாசக்தியான வள்ளி நாயகியையும் சிந்தியேனோ சிந்திக்க மாட்டேனோ. போதக மயூர போதக கடாமர் போதருணை வீதி கந்தவேளே. போதக மயூர போது அக அகடு ஆ மண் போது அருணை வீதி கந்தவேளே. யானை வாகனத்திலும் மயில் வாகனத்திலும் மலர் ஆசனமிட்ட இருக்கையான நடு இடத்தில் எழுந்தருளி வருகின்ற திரு அண்ணாமலை வீதியில் விளங்கும் கந்தப்பெருமானே, போதக கலாப கோதை முதுவானில் போன சிறை மீள சென்ற வேலா. ஐராவதம் வளர்த்த மயில் போன்ற தேவசேனை வாழ்ந்த பழமையான விண்ணுலகத்தில் தேவர்கள் அனுபவித்த சிறை நீங்கும்படி போருக்கு எழுந்த வேலாயுதனே, பாதக பதாதி சூரன் முதல் வீழ பார் உலகு வாழ கண்ட கோவை பெரும் பாவங்களைச் செய்தவனும் காலாட்படைக்கு தலைவனுமான சூரபத்மன் முதலானோர் மடிய மண்ணும் விண்ணும் நலமடைய திருவுள்ளம் கொண்ட தலைவனே, பாதமலர் மீதில் போதமலர் தூவி பாடுமவர் தோழ தம்பிரானே, உனது திருவடி மலரை தியானித்து மானசீக வழிபாடுகளைச் செய்து Thirupugazh பாடும் அடியார்களுக்கு தலைவனே, மாசில்லாத ஜீவனாக நான் விளங்க முழு மனதுடன் உன்னுடைய கூறிய ஞானசக்தியான வேலாயுதத்தையும் நாத தத்துவமான கோழியையும் பக்தி பயிரை வளர்த்த கிரியாசக்தியான வள்ளி நாயகியையும் சிந்திக்க மாட்டேனோ.
பேதக விரோத தோதக வினோத பேதையர் குலாவை கண்டு மாலின் பேதமையுறாமற்றே தமகலாமற் பேத உடல் பேணி தென்படாதே. சாதக விகார சாதலவை போக தாழ்வில் உயிராக சிந்தையாலுன் தாரை வடிவேலை சேவல் தனையேனர் சாரல் மரமானை சிந்தியேனோ. போதக மயூர போதக கடாமர் போதருணை வீதி கந்தவேளே போதக கலாப கோதை முதுவானே போன சிறை மீள சென்ற வேளாம் பாதக பதாதி சூரன் முதல் வீழ பாருலகு வாழ கண்ட கோவே. பாதமலர் மீதிர் போத மலர் தூவி பாடும் அவர் தோழ தம்பிரானே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.